Hello all. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா கேலண்டர். ஸோ கேலண்டரில் எந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்பாங்கன்னா இந்த 4 டைப்ஸில் தான் மோஸ்ட்லி வரும். First one, find the day அப்படின்னா, ஸோ அவங்க கொடுத்துருவாங்க லைக் ஏப்ரல் 3, 2025 இப்படி அந்த டேட்டை கொடுத்துட்டு இது என்ன டேயில் வரும், whether it's going to be மண்டேயா இல்லை டியூஸ்டேயா வென்ஸ்டேயா அப்படின்னு நம்ம பார்க்கணும். லைக் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னா டே, அது என்ன டேயில் வருது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். தென் டைப் 2ல் என்ன கொடுத்துருக்கேன், ஃபைண்ட் the dates. இப்போ மார்ச் 2025ல் எந்தெந்த டேட்ஸ் எல்லாம் சாட்டர்டேல வரும், எந்தெந்த டேட்ஸ் எல்லாம் ஃப்ரைடேல வரும் அப்படின்னு நம்ம டேட்ஸை கண்டுபிடிக்கணும். ப்ரீவியஸ் டைப்பில் என்ன பண்ணணும், என்ன டேஸ், இங்கே வந்து நம்ம டேட்ஸை கண்டுபிடிக்கணும். ஓகேயா? ஸோ நெக்ஸ்ட் டைப் 3ல் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, find the day after or before a certain reference day. அதாவது கொஷினில் வந்து லைக் இப்போது ஏப்ரல் 3, 2025 வந்து மண்டே. ஸோ ஏப்ரல் 3, 2024 என்னவா இருக்கும், இல்லாட்டி ஏப்ரல் 3, 2025 2026 என்னவா இருக்கும் அப்படின்னு கொடுத்துருவாங்க. ஓகேயா? ஸோ இந்த இயர் இந்த மண்டேல விழுகுதுன்னா ப்ரீவியஸ் இயர் என்னவா இருக்கும், இல்லாட்டி நெக்ஸ்ட் இயர் என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்பாங்க. தென் இன்னொன்றும் இருக்குது, லைக் டுடே is Monday, அப்போ ஆஃப்டர் 60 டேஸ் என்னவா இருக்கும், and today is Thursday, after 25 days என்னவா இருக்கும் இப்படியும் கேட்பாங்க. Then type 4 calendar repetition. Calendar ரிப்பிட்டேஷனில் என்ன இருக்கும்னா, ஸோ 2007 கேலண்டர், இதே 2007 கேலண்டர் ஃப்யூச்சரில் எப்படி இந்த கேலண்டர் மாதிரி ஃப்யூச்சரில் எந்த கேலண்டர் வரும், இதே டேட்ஸு லைக் 1, இப்போ வந்து மார்ச் 1 சண்டேல ஸ்டார்ட் ஆயிருக்குன்னா ஃப்யூச்சரில் எந்த கேலண்டரில் மார்ச் 1 சண்டேலே வரும் அப்படின்னு நம்ம பார்க்குறதா calendar repetition. Okay, calendar repetition example, இப்போ 2025ல் 2025 மாதிரியே எந்த கேலண்டர் ஃப்யூச்சரில் சேமாக இருக்கும் அப்படின்னு. ஸோ இதுதான் வந்து 4 டைப்ஸாக இருக்கும். ஸோ the next thing, நம்ம வந்து இதில் சில திங்ஸ் வந்து ரிமெம்பர் பண்ணிக்கணும். இதில் எல்லாமே நம்பரிங்ஸ் தான். ஸோ இது வந்து லைக் யூஸ்வலாக 0 1 2 3 4 5 6 இது எல்லாமே சண்டே டு சாட்டர்டே ஆர்டராக வருது. ஸோ இதை நான் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இது ஏன் அப்படின்னா லைக் ஃப்யூச்சரில் நம்ம சம்ஸ் பார்க்கும்போது தெரியும். 0னா சண்டே, 1னா மண்டே, 2 டியூஸ்டே, 3னா வெனஸ்டே, இது நார்மலாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தென் மந்த்துக்கு இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிற வேண்டியதா, லைக் லிட்ரலாக ஒரு ஃபோன் நம்பர் எப்படி ரிமெம்பர் பண்ணுவீங்க அந்த மாதிரி தான். 033 614 625 035 3 3 ஞாபகம் வச்சுக்கோங்க. 033 614 625 035. ஸோ இது வந்து மந்த்துக்கு. தென் இந்த இயர் ரேஞ்ச்குள்ளே விழுந்தா இந்த நம்பர்ஸ்னால் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். லைக் ஃபுல்லாமே ஈவன் நம்பர்ஸ் தான். ஓகேயா? 0 2 4 6 அப்படின்னு. 16,000லேருந்து 16 90 99ல் வந்தால் என்ன பண்ணணும், 6ன்னு நம்பர் போடணும். 17 ரேஞ்சில் இருந்தால் 4, 18 ரேஞ்சில்னா 2, 19 ரேஞ்சில்னா 0, 2000 ரேஞ்ச் ஃபுல்லாமே 6. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த நம்பரிங் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஸோ இப்போ சம்ஸ்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் டைப் என்ன சொல்லியிருக்கேன்? Find the day. So find the டேனா இந்த 6 steps you have to follow. ஓகேயா? ஸோ ஃபர்ஸ்ட் திங் என்னென்னா லாஸ்ட் 2 டிஜிட்ஸ் ஆஃப் இயரை எடுத்துக்கிறணும். இங்கே எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன் பாருங்கள். 26th January 1947. So last 2 digits of the year எடுக்கணும்னா என்ன எடுக்கணும்? 47 எடுத்துக்கிறணும். அதை தான் இங்கே எடுத்திருக்கேன். ஓகேயா? தென் டிவைடட் பை 4. இந்த 47ஐ 4ஆல் டிவைட் பண்ணணும். டிவைட் பண்ணி அதோட கோஷன்ட்டை எடுத்துக்கணும். Take the quotient. So 47ஐ divide பண்ணோம்னா 4ஆல் 4 11s are 44. ரிமைண்டர்னா நினச்சிக்கிறாதீங்க. ஸோ ஹோல் நம்பராக இருக்கணும் கோஷன்ட். ஓகேயா? ஸோ 11 கோஷன்ட்டை எடுத்தாச்சு. Then step 3, extract the date. Date எடுத்துக்கணும். ஸோ டேட் என்னது உங்களுக்கு? 26. ஸோ அந்த 26ஐ போட்டாச்சு. தென் மந்த் நம்பர். ஸோ இங்கே தான் அந்த நம்பரிங் கான்செப்ட் நம்மளுக்கு யூஸ் ஆகுது. ஸோ ஜான்வரியோட நம்பர் என்ன அப்படின்னு பார்க்கணும். ஜான்வரியோட நம்பர் ப்ரீவியஸ் ஸ்லைடில் என்ன இருக்குது? என்ன எடுத்திருக்கோம்? 0 எடுத்திருக்கோம். ஓகேயா? ஸோ அதை தான் இங்கே போட்டிருக்கேன். ஜான்வரியோட நம்பர் என்ன? 0. ஸோ அதை போட்டாச்சு. தென் இயரோட நம்பரிங், இயர் என்னது? 19. ஸோ 19 ரேஞ்சில் வந்தால் என்ன பண்ணணும்? இங்கே என்ன போட்டிருக்கோம்? 0 போட்டிருக்கோம். ஸோ அதையும் போட்டாச்சு 0. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணணும். Add all values and divided by 7. So இது எல்லாத்தையும் ஆட் பண்ணோம்னா உங்களுக்கு 84 கிடச்சிருக்கு. இந்த 84ஐ 7ஆல் டிவைட் பண்ணணும். ஸோ 7ஆல் டிவைட் பண்ணோம்னா 7 12s are 84. So இங்கே நம்ம ரிமைண்டர் என்ன வருதோ அதுதான் நம்மளோட டே. ஸோ ரிமைண்டர் என்ன நம்பர் வருதோ அதுக்கு ரிலவெண்ட்டான டே என்னன்னு பார்க்கணும். ஸோ இங்கே 7 12s are 84, remainder 0 வந்திருக்கு. ப்ரீவியஸ் ஸ்லைடில் பார்த்துருக்கோம் 0னா என்னது? சண்டே. ஸோ நம்மளுக்கு என்னது ஆன்சர் வந்து சண்டே. ஸோ 26th January 1947 என்ன டேல வந்திருக்கும்னா சண்டே. இப்போ ரிமைண்டர் வந்து உங்களுக்கு 2வாக இருந்துச்சுன்னா என்ன வரும்? டியூஸ்டே. ஸோ ஃபைனலாக ஆட் பண்ணி 7ஆல் டிவைட் பண்ணிவிட்டு ரிமைண்டரை பார்க்கணும். ஸோ இந்த 6 steps it's very very important. ஓகேயா? Last 2 digit of the year எடுத்துக்கிறணும். அந்த இயரை 4ஆல் டிவைட் பண்ணி கோஷன்ட் எடுத்துக்கிறணும். தென் டேட் எடுத்துக்கிறணும். மந்த் நம்பரிங் தென் இயர் நம்பரிங்கை போட்டுக்கிறணும். தென் எல்லா வேல்யூஸையும் ஆட் பண்ணிவிட்டு டிவைடட் பை 7. ஸோ அதோட ரிமைண்டர் வேல்யூ என்னவோ அதுக்கு ஏற்றாப்புல ரெலவெண்ட்டாக இருக்கிற டே தான் நம்மளுக்கு ஆன்சர். ஸோ செகண்ட் எக்ஸாம்பிள் போவோம். 8th November 2004. So 8th November 2004னா first என்ன பண்ணணும்? Last 2 digits of the year எடுத்துக்கிறணும். ஓகேயா? So last 2 digits of the இயர்னா 04. So எடுத்தாச்சு. Then divided by 4 and take the quotient. So 4இல் 4ஐ டிவைட் பண்ணால் என்ன வரும்? 4 1s are 4. So வந்து கோஷன்ட் என்னது? 1. ஸோ அதையும் போட்டாச்சு. தென் நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? டேட் எடுக்கணும். டேட் என்னது? 8th November. So 8th போட்டாச்சு. தென் மந்த் நம்பரிங், மந்தோட நம்பரிங் என்ன? ஸோ ப்ரீவியஸ் ஸ்லைடில் பார்த்தோம்னா நவம்பர் என்ன வந்திருக்கு? இங்கே 3 வந்திருக்கு. ஓகேயா? ஸோ அதனால் அதை போட்டுக்கிறணும். போட்டாச்சா? அதுதான் இங்கே போட்டிருக்கேன்.
தென் இயர் நம்பரிங் பார்க்கணும். இயர் நம்பரிங் என்ன இருக்குது? 2000, 2000லேருந்து 2099 வந்தாலே என்ன பண்ணணும்? நம்பரிங் என்ன எடுக்கணும்? 6 எடுக்கணும். ஸோ அந்த நம்பரிங்கையும் போட்டாச்சு. தென் என்ன பண்ணணும்? எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு you have to divide it by 7. இதெல்லாம் ஆட் பண்ணோம்னா 22 கிடைக்குது. ஸோ 7 3 are 21, remainder 1. Remainder என்ன இருக்குது? ரிமைண்டர் 1னா என்ன வந்திருக்கு? It's Monday. So Monday தான் ஆன்சர். ஓகேயா? ஸோ இதுதான் கான்செப்ட். ஃபஸ்ட்டு இதை மட்டும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. லாஸ்ட் 2 டிஜிட் எடுத்துக்கணும், 4ஆல் டிவைட் பண்ணி கோஷன் போடணும், டேட் எடுக்கணும், மந்த் நம்பரிங், இயர் நம்பரிங் எல்லா வேல்யூஸையும் ஆட் பண்ணிவிட்டு டிவைடட் பை 7. ஸோ இங்கே ரிமைண்டர் பார்க்கணும். ரிமைண்டரோட ரெலவெண்ட்டான டே தான் நம்மளுக்கு ஆன்சர். இப்போ ஒருவேளை 2002ஓ 2003ஓ இருந்தால் இப்போ பாருங்கள், லைக் இங்கே வந்து 2002னே வச்சுக்கிறோமே. ஸோ 2002னா இங்கே 2 வரும், இங்கே என்ன பண்ணுவோம்? 4. ஸோ டிவைட் ஆகாது. ஸோ நீங்கள் இங்கே பாயிண்ட் வச்சுன்னா இங்கே பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது, எப்பயுமே ஹோல் நம்பராக தான் இருக்கணும். ஸோ உங்களால் டிவைட் பண்ண முடியலன்னா கோஷன் 0 தான். ஓகேயா? ஸோ அதை ரிமெம்பர் பண்ணிக்கோங்க. தென் எக்ஸப்ஷனல் கேஸ் இங்கே கொடுத்துருக்கேன். லைக் என்னன்னா அதே ஸ்டெப் தான், லைக் போன இந்த ஸ்டெப் 6 வரை அப்படியே ஃபாலோ பண்ணணும். பட் இங்கே என்னன்னா அது லீப் இயராக இருந்து ஃபெப் மந்த்தாக இருந்துச்சுன்னா கடைசி ஸ்டெப்பில் என்ன பண்ணுறோம்னா ரிமைண்டரோட -1 பண்ணணும், அவ்வளோதான். லீப் இயராகவும் இருக்கணும், ஃபெப் மந்த்தாகவும் இருக்கணும். ஓகேயா? லீப் இயராகவும் இருந்து ஃபெப் மந்த்தாகவும் இருந்தால் எல்லா ஸ்டெப்பும் அதே மாதிரி தான். பட் கடைசியில் இப்போ நம்மளுக்கு ரிமைண்டர் என்ன இருக்குது? 2ன்னு இருக்குது. ஸோ 2னா நம்ம என்ன பண்ணுறோம்? டியூஸ்டேன்னு போடக்கூடாது, இங்கே -1 பண்ணிவிட்டு மண்டே போடணும். ஏன்னா லீப் இயராகவும் இருக்குது, ஃபெப் மந்த்தாகவும் இருந்தால். ஸோ இது ஒரே ஒரு எக்ஸப்ஷனல் கேஸ். மற்றபடி எல்லா ஸ்டெப்ஸும் சேம் தான். லாஸ்ட் 2 டிஜிட் எடுக்கிறோம், அதை டிவைடட் பை 4 பண்ணி கோஷன் போடுறோம். 4 6 are 24. So அந்த 6 தான் கோஷன். Then like என்னது டேட் எடுத்தாச்சு, ஃபெப் 12னா அதோட டேட் எடுத்தாச்சு. ஃபெப்போட நம்பரிங் என்ன 3, அதை போட்டாச்சு. இயர் 2000 ரேஞ்சில் ஃபாலோ ஆகுது, ஸோ 6 போட்டாச்சு. எல்லாத்தையும் ஆட் பண்ணால் 51 கிடைக்கும். இதை டிவைட் பண்ணணும் 7ஆல், ரிமைண்டர் வருது. ஏன் -1 போடுறோம்? ஏன்னா இது ஃபெப் மந்த், அதே மாதிரி லீப் இயர். ஃபெப் மந்த்தாக இருந்து லீப் இயராக இருந்தால் மட்டும் -1 பண்ணுங்கள், மற்ற எதுக்குமே இந்த மெத்தட் ஃபாலோ ஆகாது. ஓகேயா? ஸோ உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொஷின்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். 28 மே என்ன, 15 ஆகஸ்ட் 2010 என்ன வரும், அண்ட் 29 Feb 2012. So இங்கே வந்து 2012 இட்ஸ் வந்து லீப் இயர், அதே மாதிரி ஃபெப்பும் வந்திருக்கு. ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ லீப் இயர் என்னன்னா இந்த ரூல்ஸ் அதை ஃபாலோ பண்ணணும். If a year is divisible by 4 and not divisible by 100னா அது லீப் இயர். ஸோ 4ஆல் டிவிசிபிள் ஆகணும், ஆனால் 100ஆல் டிவிசிபிள் ஆயிருக்க கூடாது. ஸோ 2012, 2024, 28னா ஸோ லைக் 4ஆல் டிவிசிபிள் ஆகும், ஆனால் 100ஆல் ஆகாது. ஸோ கேஸ் 2 என்னென்னா if year is divisible by 4 and 100, so 4ஆலையும் divisible ஆயிட்டு 100ஆலையும் டிவிசிபிள் ஆச்சுன்னா நீங்கள் வந்து அது 400ஆலையும் டிவிசிபிள் ஆகுதான்னு பார்க்கணும்.
ஓகேயா? இப்போ வந்து 1600 2000னா இது 4ஆல் டிவிசிபிள் ஆகும், 100ஆல் டிவிசிபிள் ஆகும். பட் 400ஆலையும் ஆகுதான்னு பார்க்கணும். ஸோ இது 4 4s are 16, இது 4 5s are 20. So இது வந்து ஆகும். If it is not divisible by 400, இப்போ 4ஆல் டிவிசிபிள் ஆகுது, 100ஆலையும் டிவிசிபிள் ஆகிட்டு 400ஆல் ஆகலைன்னா ஸோ அதெல்லாம் லீப் இயர் கிடையாது. ஸோ அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. லீப் இயர்னா என்னது? 4ஆல் டிவிசிபிள் ஆகணும், கன்ஃபார்மாக ஆகணும். அண்ட் 100ஆல் ஆகக்கூடாது. ஒருவேளை ஆச்சுன்னா 400ஆலையும் நீங்கள் என்ன பண்ணணும், அது வந்து டிவைட் ஆகுதா இல்லையான்னு பார்த்துக்கணும். ஓகேயா? அவ்வளோதான். ஸோ இதான் டைப் 1. Then second டைப்பில் என்ன கொடுக்குறாங்கன்னா, find the dates. So on what dates of March 2025 did Saturday fall? So March 2025 இயரில் எந்தெந்த டேட்ஸ் எல்லாம் சாட்டர்டேல வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம ரேண்டமாக ஒன்று எடுக்கணும். லைக் 1 March 2025 எப்பயுமே ஒரு மந்தோட ஃபர்ஸ்ட் டேட் எடுத்துக்கோங்க. இப்போ இங்கே நவம்பர் மந்தோ இல்லை அக்டோபர் மந்தோ என்ன கொடுத்தாலுமே 1 October 2025 இல்லாட்டி 1 November 2004 என்ன இயர்னாலும் சரி எந்த மந்த்னாலும் சரி நீங்கள் இனிஷியலாக அசியூம் பண்ணிக்கோங்க இந்த டேட்டுக்கு தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னு. ஸோ ப்ரீவியஸ் ஸ்டெப் மாதிரி தான் எப்படி டேஸ் கண்டுபிடிச்சோம், லாஸ்ட்டு 2 டிஜிட்டை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணும் 25 and then divided by 4, take the quotient. 2025 4ஆல் divide பண்ணோம்னா கோஷன் 6 கிடைக்குது. ஸோ அதையும் போட்டாச்சு. தென் டேட் என்னது, 1 March. So இங்கே 1 போட்டாச்சு. தென் என்ன சொல்லியிருக்கோம், மந்த் நம்பரிங். ஸோ மார்ச்சோட நம்பரிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச்சோட நம்பரிங் என்ன இருக்குது, 3. ஓகேயா? ஸோ அதனால 3 போட்டிருக்கோம். 2025 எந்த ரேஞ்சில் ஃபாலோ ஆகுது, 2000 இந்த ரேஞ்சில் ஃபாலோ ஆகுது. அதோட நம்பரிங் என்ன, 6. ஸோ அதை தான் நம்ம இங்கே போட்டிருக்கோம். ஓகேயா? மார்ச்சுக்கு 3, இந்த இயரோட ரேஞ்சுக்கு 6. இதெல்லாம் ஆட் பண்ணோம்னா உங்களுக்கு 41 கிடைக்கும். ஸோ ஃபைனலாக என்ன பண்ணணும், add all values and divided by 7. So 41 7ஆல் divide பண்ணோம்னா 7 5 are 35, remainder 6 கிடைச்சிருச்சு. ஸோ வந்து சாட்டர்டே. ஸோ 1 March சாட்டர்டேன்னு கண்டுபிடிச்சிட்டோம். ஓகேயா? அப்போ நீங்கள் இப்படி போட்டுக்கோங்க, ஒரு கேலண்டர் மாதிரி நீங்கள் உங்கள் நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. Saturday, then Sunday, Monday, Tuesday இப்படி எழுதி வச்சுக்கோங்க. Saturday, Sunday, Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday இப்படி கேலண்டரில் போடுற மாதிரி போட்டுட்டு, ஸோ 1 March சாட்டர்டேயில் வருதுன்னா நீங்கள் அந்த 1 March சாட்டர்டேக்கு நேராக போட்டுக்கோங்க. போட்டாச்சா? ஸோ ஒரு வீக்கில் 7 டேஸா, ஸோ +7 பண்ணி +7 +7 பண்ணி போட்டாலே அவ்வளோதான், சம் முடிஞ்சு. ஸோ 1ஓட +7 போட்டால் 8, 8ஓட +7னா 15, 15ஓட +7 22, தென் 29. ஸோ இந்த டேட்ஸ் தான் சாட்டர்டேயில் வரும் அப்படின்னு. இப்போ இங்கே கேட்குறாங்க, on what dates of March 2025 did Monday fall அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேயா?
ஸோ மண்டே கேட்குறாங்கன்னா இப்படி ரேண்டமாக ஃபஸ்ட்டு ரோவை ஃபில் பண்ணிக்கோங்க. 1 2 3 4 5 6 7. ஸோ ஃபர்ஸ்ட் மார்ச் சாட்டர்டேனா வரிசையாக போடும் போது உங்களுக்கு தேர்டு மார்ச் மண்டே வருது. ஸோ இதோட +7 கூட்டிகிட்டே போங்க. 3 + 7 என்ன வரும்? 10. ஸோ 10 + 7 என்ன வரும்? 17. ஸோ 17 + 7 என்ன வரும்? 24. ஸோ இந்த டேட்ஸ் எல்லாமே என்ன வரும்? மண்டேல வரும். ஸோ ரேண்டமாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்ன கொஷின் கொடுத்தாலும் இனிஷியல் டேட்டை வச்சு ஒரு டே வரும். தென் அதை வச்சுட்டு என்ன டேஸ் கொடுத்தாலும் நம்ம இந்த மாதிரி ஒரு கேலண்டர் மாதிரி ஒரு டப்பா போட்டுட்டு நம்ம சால்வ் பண்ணிட வேண்டியதான். அடுத்தடுத்த டேஸ் கண்டுபிடிக்கிறது எப்படி? +7 +7 +7 இப்படி போட்டு கண்டுபிடிச்சிடுறது, அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் இதை திருப்பி சொல்கிறேன். ஸோ பாருங்கள், last 2 digit like previous type மாதிரி தான் பண்ணணும். லாஸ்ட் 2 டிஜிட் எடுத்தாச்சு, டிவைடட் பை 4, அந்த கோஷன்ட் எடுத்தாச்சு, டேட் போட்டாச்சு, மார்ச்சோட நம்பரிங் இயரோட நம்பரிங் போட்டுட்டு ஆட் பண்ணிட்டோம், டிவைட் பை 7 பண்ணியாச்சு, ரிமைண்டரும் எடுத்தாச்சு. எடுத்துட்டு நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இப்படி ஒரு கேலண்டர் மாதிரி ஒன்று வரைஞ்சிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் மார்ச் வந்து என்னது? Saturday. Then second March Sunday, third Monday, 4 இப்படியே போட்டுக்கோங்க. லைக் 1 வீக்குக்கு 7 டேஸ் வருமா? ஸோ 7 காலம் வர மாதிரி போட்டுட்டு தென் என்ன சாட்டர்டேனா என்னது, அதோட +7 +7 +7. இப்போ வெனஸ்டே கேட்டால் இங்கேருந்து +7, 5 + 7 12, 12 + 7 என்னது? 19. ஸோ இப்படி போடணும். ஓகேயா? ஸோ அவ்வளோதான். இப்போ செகண்ட் எக்ஸாம்பிள் பார்ப்போம். On what dates of May 1980 did Friday ஃபால்னு கேட்டிருக்காங்க. ஓகேயா? இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, லைக் ப்ரீவியஸ் ஆனது மாதிரி தான் 80 எடுத்தாச்சு, last 2 dates, then divided by 4னா 80 4ஆல் டிவைட் பண்ணோம்னா என்ன கிடைக்கும்? கோஷன்ட்டில் 20 கிடைக்கும். போட்டாச்சு. டேட் வந்து 1, மேயோட நம்பரிங்கும் 1 தான். 19 இந்த ரேஞ்ச் என்ன நம்பர் வரும்னா 0 0 தான் வரும். ப்ரீவியஸ் ஸ்லைடில் பாருங்கள். ஸோ 19,000லேருந்து 1999னா நம்மளுக்கு என்ன நம்பரிங் வந்திருக்கு? 0 வந்திருக்கு. ஸோ அதுதான் இங்கே போட்டிருக்கேன். ஸோ எல்லாத்தையும் ஆட் பண்ணோம்னா 102. 102வில் நம்ம 7ஆல் டிவைட் பண்ணுறோம். உங்களுக்கு ரிமைண்டர் என்ன கிடச்சிருக்கு? 4 கிடச்சிருச்சு, தேர்ஸ்டே. ஸோ இதே மாதிரி போட்டுக்கோங்க. ஓகேயா? ஸோ ஃபர்ஸ்ட் மார்ச் 1980 தேர்ஸ்டே. அப்போ கரெக்டாக தேர்ஸ்டேக்கு நேராக 1. தென் ஃப்ரைடேக்கு என்ன வரும்? 2. தென் சாட்டர்டேக்கு என்ன வரும்? 3. சண்டேக்கில் 4, தென் 5, 6, 7 இப்படி வந்திருக்கும் உங்களுக்கு. நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்க? ஃப்ரைடே தான் கேட்டிருக்காங்க. அப்போது ஃப்ரைடேலேருந்து +7 ஆட் பண்ணணும். இங்கே 2ல் தானே ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ 2 + 7 9, 9 + 7 16, 16 + 7 23. இப்போ ஒருவேளை இங்கே சண்டேன்னு கேட்டிருந்தா என்ன பண்ணியிருக்கணும்? இங்கேருந்து ஆட் பண்ணியிருக்கணும். 4 + 7. ஓகே, 4 + 7 என்ன வரும்? 11. 11 + 7னா 11 + 7னா 18. ஸோ இப்படியே போகும். ஓகேயா? ஸோ ரேண்டமாக என்ன எடுக்கிறோம்? ஒவ்வொரு மந்தோட ஃபர்ஸ்ட் டேட் எடுத்து அதை வச்சு சால்வ் பண்ணுறோம். ஓகேயா? ஸோ அவ்வளோதான். இந்த மாதிரி டேட்ஸ் கேட்டாங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் டேட்லேருந்து +7 +7 +7ஆக ஆட் பண்ணிட்டு போனால் உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிரும். ஓகேயா? ஸோ உங்களோட ஃபைனல் ஆன்சர் என்னவாக இருக்கும்? ஸோ 2, 9, 16, 23 இந்த டேட்ஸ் தான் ஃப்ரைடேல வரும் அப்படின்னு நீங்கள் ஆப்ஷனில் போடலாம். ஸோ ப்ராக்டிஸ் கொஷின்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். On what dates of April 2001 did Wednesday ஃபால்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது நம்ம மாதிரி தான் ஃபர்ஸ்ட் ஏப்ரல் 2001 எதில் வருதுன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் வென்ஸ்டேல என்ன டேட் வருதோ அதுலேருந்து 7 நம்ம ஆட் பண்ணிகிட்டே போகணும். அண்ட் அதே மாதிரி தான் on what dates of September 2015 did Friday fall. So இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ தேர்ட் டைப் பார்க்க போகிறோம். ஸோ தேர்ட் டைப் என்னென்னா find the day after or before a certain reference day அப்படின்னு. ஸோ ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் பாருங்கள். Jan 1 2007 was Monday. So Jan 1 2008 என்ன டேயாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ 2007லேருந்து 2008 அதாவது ஃபார்வர்ட் போயிருக்கா. ஸோ அப்போது நீங்கள் +1 டே ஆட் பண்ணணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. பட் இன்கேஸ் அந்த ஃபார்வர்டில் போகிறோம்ல, இந்த இயர் 2007லேருந்து 2008 போகும்போது அது லீப் இயராக இருந்து நம்ம ஃபெப் மந்த்தை கிராஸ் பண்ணோம்னா நம்ம வந்து +2 பண்ணணும். ஸோ அது நெக்ஸ்ட் சம் போகும்போது புரியும். பட் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. லைக் நம்ம ஃபார்வர்டில் போகிறோம்னு வச்சுக்கோங்க. ஃபார்வர்ட் 2007லேருந்து 2008 ஃபார்வர்டுக்கு போகிறோம். ஸோ +1. இன்கேஸ் நம்ம ஃபார்வர்டில் போகும்போது அது லீப் இயராக இருந்து ஃபெப் மந்த்தை நம்ம கிராஸ் பண்ணிட்டோம்னா +2 பண்ணணும். ஸோ இங்கே Jan 1 2007 to 2008 போகிறோம். ஸோ 2007 வந்து லீப் இயர் கிடையாது. ஓகேயா? ஸோ 2008 லீப் இயர். ஆனால் என்னது, நம்ம ஃபெப் மந்த்தை கிராஸ் பண்ணியிருக்கோமா? இல்லை, ஜான்க்கு அடுத்து தான் ஃபெப்பே வரும். ஸோ ஜான்ல தான் நம்ம நிற்கிறோம். ஸோ அதனால நம்ம ப்ளஸ் இன்னொரு ஒரு +1 ஆட் பண்ண தேவையில்லை, ஒரே ஒரு +1 தான். நம்ம வந்து ஃபெப்பை கிராஸ் பண்ணல. ஸோ அதை தான் அப்படி போட்டிருக்கேன். ஸோ நம்ம +1 மட்டும் தான் பண்ணணும். இப்போ Jan 1 2008 is a Tuesday. What day of the week வந்து Jan 1 2009. So இங்கே பாருங்க, ஃபார்வர்டில் போயிருக்கோம் 2008லேருந்து 2009. ஸோ ஃபார்வர்டில் போனாலே எப்பயுமே ப்ளஸ் பண்ணணும், ஒரு டேயை கூட்டணும், டேயை ரெடியூஸ் பண்ணக்கூடாது, அது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பட் 2008 லீப் இயர் கரெக்டாக 2008லேருந்து 2009 போகும்போது கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஃபெப்பை கிராஸ் பண்ணுறோம். 2008ல் உள்ள ஃபெப் மந்த்தை கிராஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால நம்ம +2 கொடுக்குறோம். ஓகேயா? எப்போ +1 கொடுக்குறோம்? ஃபெப்பை கிராஸ் பண்ணலைன்னா, ஃபெப்பை கிராஸ் பண்ணியிருக்க கூடாது, அது லீப் இயராகவும் இருக்கக்கூடாது. ஸோ லீப் இயராக இருந்து நம்ம ஃபெப்பை கிராஸ் பண்ணாட்டியும் ஓகே, +1 தான். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபெப்பை நம்ம கிராஸ் பண்ணுறோம், லீப் இயராகவும் இருக்கணும். லீப் இயராகவும் இருந்து ஃபெப்பை கிராஸ் பண்ணுறோம்னா +2, இல்லாட்டி +1. லைக் ஃபார்வர்ட் இயர் போகிறோம்னா எப்பயுமே ப்ளஸ் பண்ணணும், இல்லாட்டி நம்ம மைனஸ் பண்ணணும். அதை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
இங்கே +1னால மண்டேக்கு அடுத்த +1னா என்னது? டியூஸ்டே. டியூஸ்டேலேருந்து +2னா என்னது? Wednesday and then Thursday. So அதனால் தேர்ஸ்டே தான் ஆன்சர். இப்போ நெக்ஸ்ட் பாருங்கள், July 1, 2015 was Wednesday. What day of the week was July 1, 2016 அப்படின்னு பார்க்குறோம். ஸோ 2015 என்னது? லீப் இயரா? இல்லை, அது வந்து நார்மல் இயர். ஸோ பிரச்சனை இல்லை, நார்மல் இயர். ஓகேயா? ஆனால் 2016 என்னது? லீப் இயர். ஓகேயா? ஸோ ஜூலை 1, 2015லேருந்து ஜூலை 1, 2016 போகிறோம். So forward year, so plus. இங்கேயே +2 வந்துச்சுன்னா இந்த லீப் இயர் ஜூலை 1, 2016ல் நம்ம ஃபெப்பை கிராஸ் பண்ணி தானே நம்ம ஜூலைக்கு போயிருப்போம். Jan, Feb, March, April, May, June, July. So ஃபெப்பை வந்து என்ன பண்ணியிருக்கோம்? கிராஸ் பண்ணியிருப்போம். லீப் இயராகவும் இருக்குது. ஸோ அதனால என்னது? +2. ஸோ வென்ஸ்டேயோட +2னா என்னது? Thursday, Friday. So அதான் ஆன்சர். அண்ட் நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. August 1, 2018 was Wednesday. What day of the week was August 1, 2019? 2018 என்னது? நார்மல் இயர். 2019உம் நார்மல் இயர். ஸோ பிரச்சனை இல்லை, ரெண்டுமே லீப் இயரில். ஸோ ஒன் டே தான் நம்ம ஆட் பண்ண வேண்டியது இருக்குது. ஓகே, வென்ஸ்டேலேருந்து நெக்ஸ்ட் டே என்னது? தேர்ஸ்டே அப்படின்னு. லீப் இயராக இருந்து ஃபெப்பை கிராஸ் பண்ணால் மட்டும் அடிஷ்னலாக ஒரு டே ஆட் பண்ணுறீங்க, இல்லாட்டி நார்மலாக +1 தான். ஓகேயா? If Feb 1, 2020 was a Saturday, what day of the week was February 1, 2021 ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ Feb 1, 2020, 2020னாலே என்னது? Leap year. So அந்த லீப் இயர்லேயே நம்ம ஃபெப்பை தொட்டுச்சு, அப்போ ஃபெப்பை தான் கிராஸ் பண்ண போகிறோம். அப்போ கண்டிப்பாக என்னது? +2 பண்ணணும். ஓகேயா? ஸோ அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேயா? ஃபெப் மந்த்தாகவும் இருக்கு, ஃபெப்பை கிராஸ் பண்ணியிருக்கணும், அதே சமயம் லீப் இயராக இருக்கணும். அந்த டைம் +2, இல்லாட்டி +1. ஸோ அதுதான் ஆஃப்டர் கான்செப்ட். ஓகே, தென் இப்போ இங்கே என்ன பாருங்க, find the day after or before a certain reference day. இங்கே வந்து நம்ம பிஃபோர் கொடுத்துருக்கேன். If February 1, 2019 was a Friday, what day of the week was February 1, 2018? So 19லேருந்து 18க்கு போயிருக்கோம். ஸோ ப்ரீவியஸ் போயிருக்கோம். ப்ரீவியஸ்னா என்னது? மைனஸ் பண்ணணும். ஓகேயா? ஆஃப்டர்னா ப்ளஸ்ஸு, பிஃபோர்னா என்னது? மைனஸ். அதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பார்க்கணும் -1 பண்ணணுமா -2 பண்ணணுமான்னு. அதே மாதிரி தான். ஸோ Feb 1, 2019உம் நார்மல் இயர், 2018உம் நார்மல் இயர். ஸோ பிரச்சனையே இல்லை, -1 தான். ஓகேயா? ஸோ ஃப்ரைடேலேருந்து ப்ரீவியஸ் டே என்ன வரும்? -1 பண்ணோம்னா தேர்ஸ்டே. இப்போ இங்கே பாருங்க, February 1, 2017 was Wednesday, February 1, 2016 என்னவா இருக்கும்னு. ஸோ இது நார்மல் இயர், 2017 நார்மல் இயர் தானே. தென் 2016 என்னது? Leap year. So ப்ரீவியஸாக போகும்போது ஃபெப்பை நம்ம கிராஸ் பண்ணியிருக்கோம். ஓகேயா? ஸோ அதனால இங்கே என்ன பண்ணியிருக்கோம்? -2 பண்ணியிருக்கோம். ஸோ வெனஸ்டேலேருந்து நம்ம -2 பண்ணணும்னா என்ன வரும்? டியூஸ்டே, அதுக்கு முன்னாடி மண்டே. ஓகேயா? ஆஃப்டர்னா ப்ளஸ் கான்செப்ட், பிஃபோர்னா minus concept. So +2 -2 எப்போ பண்ணணும்? ஃபெப் மந்த்தாக இருந்து நம்ம ஃபெப்பை கிராஸ் பண்ணியிருந்தா ஃபார்வர்ட் இயராக இருந்தால் +2, அதே ரிவர்ஸ் இயராக இருந்தால் -2. ஓகே, இங்கே பாருங்க, If Feb 1, 2015 was a Sunday, what day of the week was February 1, 2018? So இப்போ இப்படி பார்க்குறோம். ஸோ இங்கே நிறையா இயர் கேப் இருக்குல்ல, எப்படி பண்ணணும்னு பாருங்கள். 2015 to 2016 பார்க்கணும். இது நார்மல் இயர், இது லீப் இயர். ஸோ இங்கே நம்ம ஃபெப்பை கிராஸ் பண்ணியிருப்போம் 2016இல், அதனால +2 போட்டாச்சா? ஓகேயா? ஸோ சண்டேலேருந்து +2 என்னது? மண்டே, டியூஸ்டே, அதை போட்டாச்சு. தென் 2016லேருந்து 2017, ஓகே, இங்கே நம்ம ஃபெப்பை கிராஸ் பண்ணிட்டோம். ஸோ இங்கேயும் அப்போ என்னது கிராஸ் பண்ணியாச்சு. அப்போ இங்கே மார்ச்லேருந்து தான் கணக்கு. ஸோ 2016லேருந்து 2017 ரெண்டுமே என்னது அப்போது நார்மல் இயராக இருக்கும். இது ஆக்சுவலி லீப் இயர், பட் நம்ம ஃபெப்பை கிராஸ் பண்ணிட்டோம். ஸோ அதனால கன்சிடர் பண்ணல. ஸோ +1. ஓகேயா? டியூஸ்டேலேருந்து +1 என்னது? வென்ஸ்டே எடுத்தாச்சு. தென் 2017ல் உள்ள ஃபெப் 1 கிராஸ் ஆனதும் 2018ல் இருக்கிற ஃபெப்பையும் நம்ம பார்க்குறோம். ஸோ ரெண்டுமே நார்மல் இயர். ஸோ திருப்பி +1. So Wednesday +1 Thursday. So அவ்வளோதான். இது மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. குழப்பறமா இருந்துச்சுன்னா லைக் திருப்பி ஒரு தடவை பாருங்கள். நம்ம என்ன பண்ணுறோம், லீப் இயராக இருந்து ஃபெப் மந்த்தை கிராஸ் ஆகுதான்னு பாருங்கள். ஸோ இந்த ஜான்வரியிலேருந்து அடுத்த மார்ச் வரை போகிறோம்னா அந்த அடுத்த இயரில் மார்ச் போகிறதுக்கு முன்னாடி ஃபெப்பும் வருது. பட் அந்த அடுத்த இயர் வந்து உங்களுக்கு என்ன நார்மல் இயர்னா பிரச்சனை இல்லை. பட் லீப் இயர்னா நம்ம வந்து +2 டேஸ் ஆட் பண்ணணும், நார்மல் இயர்னா +1 டே ஆட் பண்ணணும், அவ்வளோதான். இப்போ என்னென்னா நான் இன்ட்ரோவில் சொன்ன மாதிரி today is Monday after 30 days அப்படின்னா என்ன வரும், எந்த டே வரும் அப்படின்னு கேட்பாங்கல்ல. Today is Wednesday after 100 days அப்படின்னு கேட்பாங்க. இது one of the mostly asked question and one of the easiest question. என்னென்னா அந்த டேஸை வந்து 7ஆல் டிவைட் பண்ணணும், பண்ணிவிட்டு அதோட ரிமைண்டர் என்ன வருதோ அந்த டேயோட ஆட் பண்ணணும். 7ஆல் டிவைட் பண்ணிவிட்டு ரிமைண்டர் என்ன வருதோ அந்த டேயோட ஆட் பண்ணணும். இப்போ பாருங்க, 30 டேஸ்ன்னு இருக்கா, 30 டிவைடட் பை 7னா 7 4 28, ரிமைண்டர் 2 கிடச்சிருச்சு. ஸோ இந்த 2 என்ன பண்ணணும், இந்த மண்டேயோட ஆட் பண்ணணும். ஸோ மண்டேயோட நெக்ஸ்ட் 2 டேஸ் என்னது, டியூஸ்டே, வென்ஸ்டே, அதுதான் ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, 68 days, 68 days divided by 7னா 7 9 63, remainder 5 கிடச்சிருக்கு. இந்த 5 என்ன பண்ணணும், இந்த மண்டேயோட ஆட் பண்ணணும். ஸோ மண்டேனா Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday. So Saturday தான் ஆன்சர். இப்போ today is Wednesday after 51 டேஸ்னா 51 டேஸை 7ஆல் டிவைட் பண்ணணும், ரிமைண்டர் என்னன்னு பார்க்கணும், அந்த ரிமைண்டரை கொடுத்துருக்கிற டேயோட ஆட் பண்ணணும், அவ்வளோதான். வென்ஸ்டேயோட +2 என்னது, தேர்ஸ்டே, ஃப்ரைடே. ஸோ ஃப்ரைடே தான் ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட் டைப் போகலாம், calendar repetition. So calendar repetition வந்து மற்ற சில வீடியோஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அப்ரோச்சாக இருக்கும், ஆட் டேஸ் ஈவன் டேஸ் அப்படின்னு போட்டிருப்பாங்க. பட் இதில் என்ன நம்ம பார்க்கணும்னா இந்த மூணே மூணு தெரிஞ்சால் போதும். ஓகேயா? ஸோ ஃபர்ஸ்ட் டைப்புக்கு நம்ம என்ன பண்ணியிருப்போம், லாஸ்ட் 2 டிஜிட் எடுத்து டிவைடட் பை 4 பண்ணியிருப்போமா, அதே மாதிரி தான் இங்கேயும் பண்ணுறோம். லாஸ்ட் 2 டிஜிட்டை 4ஆல் டிவைட் பண்ணிட்டு அதோட ரிமைண்டரை இங்கே பார்க்குறோம். ரிமைண்டர் 0வாக இருந்துச்சுன்னா you have to add 28 to the given year.
கொடுத்துருக்கிற இயரில் 28 ஆட் பண்ணணும். இப்போ ரிமைண்டர் 1ன்னு இருந்துச்சுன்னா நீங்கள் 6 ஆட் பண்ணணும். இதே ரிமைண்டர் 2 ஆர் 3ன்னு இருந்துச்சுன்னா 11 ஆட் பண்ணணும். இந்த மூணு ஒரு டிப்ஸ் மட்டும் நோட்ஸ் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க, ரொம்பவே ஈஸியாக இருக்கும் இந்த கேலண்டர் ரிப்பிட்டேஷன் கான்செப்டில். ஸோ ரிமைண்டர் 3 நம்மளுக்கு வந்திருக்கீங்க. ஸோ என்ன பண்ணுறோம், 11 ஆட் பண்ணுறோம். 2007ஓட 11 ஆட் பண்ணால் you'll be getting 2018, அவ்வளோதான். இப்போ 2024 எந்த கேலண்டர் மாதிரி இருக்கும், ஃப்யூச்சர் கேலண்டர் எப்படி இருக்கும்னு கேட்டிருக்காங்க. ஸோ 2024 4ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா 4 6 are 24, remainder 0. Remainder 0 என்ன இருந்தால் என்ன பண்ணணும், 28 ஆட் பண்ணணும். ஓகேயா? ஸோ 2024ஓட 28 ஆட் பண்ணோம்னா உங்களுக்கு என்ன கிடைக்குது, 2052, அவ்வளோதான். ரிமைண்டர் 0னா 28 ஆட் பண்ணணும், 1னா 6 ஆட் பண்ணணும், 2 இல்லைனா 3 இருந்துச்சுன்னா 11 ஆட் பண்ணணும், அவ்வளோதான். ஸோ இங்கே வந்து நீங்களாக ட்ரை பண்ணுங்கள். 1998. ஸோ இந்த லாஸ்ட் 2 டிஜிட்ஸை எடுத்து நீங்கள் பண்ணணும். ரிமைண்டர் என்னன்னு பார்த்துட்டு அதுக்கேற்றாப்புல நீங்கள் ஆட் பண்ணணும் கிவன் இயரோட. அண்ட் here 1992 try பண்ணுங்கள். தென் ஸோ இது ஒரு நோட் மாதிரி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. லைக் இதுவும் மோஸ்ட்லி கேட்டிருக்காங்க. லாஸ்ட் டே ஆஃப் செஞ்சுரி என்னவா இருக்காதுன்னா இந்த 3 டேஸில் எண்டாக இருக்காது. டியூஸ்டே, தேர்ஸ்டே, சாட்டர்டே. கொஷனில் கேட்பாங்க. ஸோ செஞ்சுரி எதில் எந்த டேயில் முடிஞ்சிருக்காது, ஆப்ஷனில் டியூஸ்டே, மண்டே, வென்ஸ்டேனா உங்களுக்கு ஆன்சர் என்னவா இருக்கும், டியூஸ்டே. ஸோ இந்த 3 டேஸில் என்னவா இந்த 3 டேஸில் எண்டாக இருக்கக்கூடாது செஞ்சுரிஸ் இயர் எல்லாம். ஓகே. தென் இது நெக்ஸ்ட் திங் என்னென்னா, how many days are there in y weeks and y டேஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒய் வீக்ஸ் ஒய் டேஸில் எத்தனை டேஸ் இருக்குது அப்படின்னு. We know that 1 வீக்கில் 7 டேஸ். அப்போ 3 வீக்னா என்னது, 3 into 7. 2 வீக்னா என்னது, 2 into 7. இங்கே ஒய் வீக்குன்னு கேட்டிருக்கிறனால நம்ம y into 7, so 7 y days. இந்த 7 y டேஸையும் இந்த ஒய் டேஸையும் ஆட் பண்ணி நம்மளுக்கு ஆன்சர் என்னென்னா 8 y டேஸ்ன்னு கிடைக்கும். இது சும்மா நார்மலாக இருக்கும். இந்தியா பிக்ஸ்லனா பார்த்தீங்கன்னா தெரியும், how many days are there in x weeks and x days, 2x weeks and 2x days அப்படின்னா கேட்பாங்க. ஸோ அதுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த வீக்ஸை டேஸாக மாற்றிட்டு இந்த டேஸோட ஆட் பண்ணணும். ஸோ இங்கே பாருங்கள், how many days are there in 2y weeks and 4y days அப்படின்னு இருக்கா. ஸோ 1 வீக்னா என்ன பண்ணியிருக்கோம், 7 டேஸ். அப்போ 2y வீக்ஸ்னா என்னது, 2y into 7, 14y டேஸ்ன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ இந்த 14y டேஸோட இந்த 4y டேஸை ஆட் பண்ணணும். ஸோ டோட்டலாக ஆன்சர் என்ன கிடைக்கும், 18y days. இது எப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. லைக் வீக்ஸை டேஸாக கன்வெர்ட் பண்ணிட்டு ஆட் பண்ணுறோம், அவ்வளோதான். ஸோ கேலண்டரில் இந்த கான்செப்ட்ஸ் தான், அவ்வளோதான்.